நேற்று பிற்பகல் வேங்கோட ரயில் நிலையத்தில் மிதிப்பலகை உடைந்து விழுந்ததால் உயிரிழந்த இருபத்தி நான்கு வயது இளைஞனின் வீட்டிலிருந்தே இந்த ஒப்பாரி கேட்டது.
විනාඩි හතළිස් පහක් කතා කරලා තියෙනවා. අනේ අපට කොට ඇඟ උඩින් ගියා. විනාඩි හතළිස් පහක් කතා කරලා කකුල් දෙක වෙන් වෙලා තිබුණා. අනේ මගේ තාත්තා නෑ අම්මට කියන්න එපා මරන්න ගිහින් මාව දකින්න අම්මලා අනුරාධපුරේ ගිහිල්ලා කියලා ඇඩ්‍රස් දීලා සේරම කරලා වතුර ටිකක් ඉල්ලුවලු. අනේ දොස්තර මහත්තයාගෙන් ඉංග්‍රීසියෙනුත් කතා කරලා වතුර ටිකක් ඉල්ලලා. අයියෝ
இந்த துர்ப்பாக்கிய முடிவை சந்தித்த இளைஞனின் வீட்டை தேடி நாம் நேற்று மாலை வியாங்குடி எழுவப்பட்டிய கிராமத்திற்கு சென்றோம். தாயாரையும் தங்கையும் காப்பாற்றுவதற்காக தொழிலுக்கு சென்று திரும்பிக் கொண்டிருந்த சமீர பிரசாத் என்ற இளைஞனே மிதிப்பலகை உடைந்து வீழ்ந்ததால் பரிதாபகரமாக உயிரிழந்தவராவார்.
පඩි පෙළ කඩාන කෝච්චියෙන් වැටිලා
மிதிப்பலகை உடைந்து வீழ்ந்துள்ளது. ரயில் அவரின் உடலில் மேல் ஏறியுள்ளது. திணைக்களத்தின் தவறாகும். எனது பிள்ளையை இழந்துள்ள சந்தர்ப்பத்தில் அதை கூறி பிரயோசனமில்லை. ரயில் உடல் மீதேறி சென்றுள்ளது.
ඇඟ උඩින් කෝච්චිය ගිහිල්ලා.
நான் அருகில் சென்று பார்த்தேன். அப்போது சமீர பிரசாத் என பெயரை கூறினார். அதன் பின்னர் நான் அவரை அடையாளம் கண்டு கொண்டேன். அதன் பின்னர் அவருடன் கதைத்தேன். தம்பி என அவரை அழைத்த போது நீங்கள் யார் என கேட்டார். நான் கயான் என பதிலளித்தேன். பின்னர் அங்குள்ளவர்களை அழைத்து அவரை நான் தூக்கிச் சென்றேன். செல்லும் போது அவர் என்னுடன் உரையாடி கொண்டிருந்தார். அவரது தாயாரை நினைவுபடுத்தினார், தங்கையை நினைவுபடுத்தினார். அவர்கள் தொடர்பில் கவனம் கொள்ளுமாறு கூறினார். அம்மாவிடம் கூற வேண்டாம் என தெரிவித்தார். பின்னர் அவரை வைத்தியசாலையில் அனுமதித்தோம். நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரை உயிருடன் இருந்தார். சேலைன் வழங்கப்பட்டது. பின்னர் உயிரிழந்தார்.
කොරියන් යන්නත් විභාගේ පාස් වෙලා හිටියේ.
கொரியாவுக்கு செல்வதற்கான பயிற்சியிலும் சித்தியடைந்திருந்தார். வாழ்க்கை தொடர்பில் மிகுந்த எதிர்பார்ப்புகளுடன் எனது நண்பர் இருந்தார். சமீர தொடர்பில் நான் மிகுந்த கவலை அடைகின்றேன்.
එච්චරයි මට කියන්න අමාරුයි ඉතින් යන්න.
சம்பவம் இடம்பெற்ற சந்தர்ப்பத்தில் நாம் ரயில்வே கட்டுப்பாடு நிலையத்துடன் தொடர்பு கொண்டு வினவிய போது கொழும்பு கோட்டை ரயில் நிலையத்திலிருந்து வவுனியா நோக்கி பயணித்த ரயிலின் மிதிப்பலகையில் சென்று கொண்டிருந்த இளைஞனே இந்த விபத்தை எதிர்நோக்கியதாக தெரிவிக்கப்பட்டது.
මං ඇහැව්වා ඒ වෙලාවේ
என்ன நடந்து விழுந்தீர்கள் என கேட்டேன். நான் இறங்குவதற்கு முயற்சித்த போது மிதிபலகை உடைந்து விழுந்தமையாலேயே கீழே விழுந்ததாக கூறினார்.
ෆුට් බෝඩ් එක කඩාගෙන බිමට වැටුණා කියලා.
மிதிப்பலகையின் ஒரு பகுதி கழன்றிருப்பதை நான் கண்டேன்.
තුබ්බඩේ කෑල්ලක් ගැලවිලා තියෙනවා මම දැක්කා.
கடமையை நிறைவு செய்து நாளாந்தம் இந்த ரயிலில் பயணிக்கும் சமீர அதில் பயணிப்பவர்களுக்கு நன்கு பரிச்சயமான ஒருவராவார்.
ස්ටේෂන් එක ලං වෙද්දී
ரயில் நிலையம் அருகே வந்தபோது இறங்குவதற்கு தயாராகி கொண்டு வந்தார். நானும் அவருடன் மிதிப்பலகை அருகில் வந்தேன். நான் வந்து பின்னால் திரும்பி பார்த்தபோது அவர் மிதிப்பலகையில் கால் வைப்பதை பார்த்தேன்.
மற்றுமொரு ரயில் வருமென அழுதவாறு தன்னை மறுபக்கம் கொண்டு செல்லுமாறு கூறினார். தம்பி, உண்மையை கூறுங்கள், எனது இரண்டு கால்களும் இல்லை தானே என அவர் என்னிடம் கேட்டார். என்னால் எழுந்து நிற்க முடியவில்லை. அது ஏனென்றும் எனக்கு புரியவில்லை. அதன் போது அவர் தனது இடுப்பு பகுதியை தொட்டு பார்த்தார். நீங்கள் பொய்தானே கூறினீர்கள், எனது இரண்டு கால்களும் இல்லை தானே என அழுது கொண்டே கூறினார்.
අහුවෙන්නේ නැහැ ඇයි ඒ කියලා. ඒ වෙලාවේ එයාගේ ඉනෙන් පල්ලෙහා ටික අත ගාලා බලනවා. ඒ අත ගාලා බලද්දි තමයි කිව්වේ මල්ලි ඔයාලා බොරු නේද කියන්නේ? අනේ මල්ලි මගේ කකුල් දෙක නෑ නේද කියලා එයා ඒ වෙලාවේ අඬ අඬා කිව්වා.
விபத்தை அடுத்து வெயாங்கொடை ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்ட ரயில் அனுராதபுரம் ரயில் நிலையத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த காட்சி இன்று முற்பகல் எமது கேமராக்களில் பதிவானது.
ඔව්. ඔව්. එක මේ ගිහිල්ලා එනවනේ දැන් කට්ටිය ගොඩක්. ඔව්. ඉතින්
அதிகளவிலானவர்கள் இதில் தொங்கி செல்கின்றனர். நாம் அவர் விழுந்து கிடப்பதை மாத்திரமே கண்டோம். நாம் வெயாங்கொட ரயில் நிலையத்தின் முதலாவது மேடையிலிருந்தே பயணிகளை ஏற்றினோம். அங்குள்ள வளைவு காரணமாக எவரேனும் விழுந்தால் இலகுவில் காண முடியாது. பயணிகள் கூறியதன் பின்னரே நானும் கண்டேன். இந்த சம்பவம் கவலைக்குரியதாகும். அவர் வெயாங்கொடையில் இறங்கவிருந்த ஒருவராவார்.
වේයන්ගොඩ බහින්න හිටපු එක්කෙනෙක්. ආ. ඒකයි විසාරම් කරගන්න.
விபத்தை அடுத்து வெயாங்கொடை ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்டுச் சென்ற ரயில் மாஹோ ரயில் நிலையத்தில் நிறுத்தப்பட்டதாகவும் அங்கு குறித்த மிதிப்பலகையில் ஆணிகள் பொருத்தப்பட்டதாகவும் அகில இலங்கை ரயில் ஊழியர்களின் சங்கம் தெரிவிக்கின்றது.
දුම්රිය වේයන් මහව දුම්රිය ස්ථානයට ගිහිල්ලා තියෙන්නේ.
காலை ஆறு இருபத்தி ஒன்பது அளவில் குறித்த ரயில் மாகு ரயில் நிலையத்தை சென்றடைந்துள்ளது. பத்து நிமிட தாமதத்தின் பின்னரே ரயில் மீண்டும் பயணத்தை ஆரம்பித்துள்ளது. ரயிலில் ஏற்பட்ட கோளாறு ஒன்றினை திருத்தி அமைப்பதற்காகவே தாமதம் ஏற்பட்டதாக ரயில் தாமதம் தொடர்பாக எழுதப்படும் புத்தகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளதாக எமக்கு அறிய கிடைத்தது. குறித்த மிதிப்பலகையில் இரண்டு புதிய ஆணிகளை பொருத்துவதற்காகவே பத்து நிமிட தாமதம் ஏற்பட்டதாக எமக்கு தெரிய வந்தது.
කැඩිච්ච පදිකෙට වහින තරප්පු පෙළට අලුතෙන් ඇන දෙකක් දාලා සවි කරන්න තමයි මේ විනාඩි දහය ගිහිල්ලා තියෙන්නේ.